ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன அந்த ரம்யா காலில் விழுந்த ப்ரோமோ பார்த்தீங்களா? நான் இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். தயவுசெய்து இதுக்கப்புறம் இந்த 2 நாளோ வீக்கெண்டோ வந்து பாரு ஃபேன்ஸ் ஷோவே பார்க்காதீங்க. வீக்கெண்டில் பாருக்கு செம்ம டோஸ் இருக்க போது அவளை டோஸுன்றதை விட கூட அதை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்த போகிறாங்க. இந்த கமருதீனையும் வந்து திட்ட போகிறாங்க. அந்த கமருதீனை திட்டுறது அவனோட கேமுக்காக இல்லை, பாரு கூட சேர்ந்து நீ ஏன் கேம் ஆடுறன்ற லெவலில் பாரு அசிங்கப்படுத்தி தான் திட்ட போகிறாங்க. தயவுசெய்து வீக்கெண்ட் ஷோவை பாய்காட் பண்ணிவிடுங்க, பார்க்காதீங்க. என்றைக்குமே இந்த 1 hour show இப்போ வரும், நான் இப்போ வீடியோ எப்போ வரும்னு தெரியல, நான் போட்டு அதை அப்லோட் ஆகிறதுக்கே இப்போ எனக்கு லேட் ஆகுது. ஸோ நான் ஒரு 10 நிமிஷம் வீடியோ போட்டாலும் அது 1 hour upload ஆகுது. என் ஃபோனில் ஏதாவது ப்ராப்ளமாக என்னன்னு தெரில. ஸோ ரொம்ப லேட் ஆகுதுன்னும் போது இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது ஒன்று உங்களுக்கு 1 hour episode போயிட்டுருக்கோம், இல்லை 1 hour episode முடிஞ்சிருக்கலான்னும் போது அப்போது தயவுசெய்து இந்த 2 நாள் ஷோவை பார்க்காதீங்க, வீக்கெண்டும் பார்க்காதீங்க. அடுத்த வாரம் பாருவோட கேம் மாறுமா மாறாதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவள் இதுக்கு மேலே ஸ்ட்ராங்காக கேம் ஆடுவாளான்றது ஹோப் எனக்குமே இல்லை. இதை நான் சொன்னதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து கஷ்டப்பட்டாங்க, அப்படி சொல்லாதீங்க சிஸ்டர் அப்படின்னு. என்ன கேட்டால் அவள் ஏங்க இதுக்கு மேலே இந்த டார்ச்சர் அனுபவிச்சுட்டு, அசிங்கம் அனுபவிச்சுட்டு, இந்த அவமானத்தை அனுபவிச்சுட்டு ஏங்க அவள் அந்த ஷோக்குள்ளே இருக்கணும்? அவளுக்கு பணமும் தேவையில்லை, அந்த ஷோவில் வர பணமும் தேவையில்லை, அவள் நல்லா செட்டில்டான ஃபேமிலி தான், அவளுக்கான பேக்ரவுண்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது, அவளுக்கு டேலண்ட் இருக்குது, அவள் இந்த ஷோ நம்பி வரணும்னு அவள் கரியர் இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்கு அவளை அவள் ப்ரூஃப் பண்ணி இந்த அசிங்கமாக ப்ரூஃப் பண்ணுன்ற இடத்துல அவள் தன்னையே லூஸ் பண்ணிட்டு இருக்காளோ அப்படின்னு தோணுது. அதுக்கு மேலே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாருவோட கேம் இந்த கமருதினால இந்த வாரம் கெட்டு போக போகுது அப்படின்னு சொன்னால் அது அப்பட்டமாக அதுக்கான விஷயங்களாக வந்தது தான் இந்த ரம்யாவோட ப்ரோமோ. அவள் காலில் விழுறது செய்யறதுன்னு ஒன்றுமே இல்லை. இந்த வந்து இந்த டாஸ்க் இருந்ததெல்லாம் இந்த நெக்லஸ் டாஸ்க்கு, அதை ஒரு அலப்பறை பண்ணி அநியாயம் பண்ணி அந்த விக்ரம், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் டாஸ்க் ஆரம்பிக்கிறதுனே சொல்லிட்டேன், விக்ரம் கும்பல் சேர்த்துட்டு இந்த டாஸ்க்கை வின் பண்ண ட்ரை பண்ணுவான். இந்த அப்பட்டமான இந்த மேல் பிக் பாஸ் வாய்ஸ், இந்த பிக் பாஸ் டீம் எல்லாமே சேர்ந்து விக்ரம்க்கு சாதகமாக தான் பண்ண போகிறானுங்க. எப்போ அவனுங்க வந்து பார்வை வந்து அந்த ஜட்ஜிங் பொசிஷனில் எடுத்து சபரியை வச்சானுங்களோ அப்போயே வந்து இல்லை விக்ரமுக்கான எந்த விஷயத்தையுமே அவனுங்க அட்ரஸ் பண்ணலையோ அப்போ இது விக்ரம் மேலே தான் இந்த டாஸ்க்கு போக போகுதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு, அந்த டீமை தான் வின் பண்ண வைக்க போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த இடத்துல விக்ரம் என்ன இப்போ வந்து இன்னொரு டாஸ்க் உங்களுக்கு ப்ரொமோ வந்துச்சுல, அந்த முட்டை டாஸ்க்கு, பால் டாஸ்க், அதெல்லாம் ஒரு வெண்ணெய் டாஸ்க்கு, வெங்காயம் டாஸ்க், அதுக்கெல்லாம் ஒரு ப்ரொமோன்னு ஒன்று போடுறானுங்க. ஓகேவா? அப்படி தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கானுங்க ப்ரொமோக்கோ டிஆர்பிக்கோ அப்படின்னு சொல்லும்போது. ஸோ இந்த இடத்துல அந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே என்னாச்சுன்னா அந்த டாஸ்க்லாம் ஆப்வியஸாக அந்த விக்ரம் டீம் தான் வின் பண்ணானுங்கன்னு வைங்களேன். அதெல்லாம் ஒரு டாஸ்க், அதை பற்றி வேற பேசணும். வின் பண்ணிட்டு அது எப்பவுமே அந்த ஆக்டிவிட்டி ரூமில் தானே நடக்கும். ஸோ அந்த ரூமில் நடக்குது, வந்துடுறாங்க. அவங்க வந்து அந்த ஆக்டிவிட்டி ரூம் போகும்போது இந்த விக்ரம் அந்த பிளான் பண்ணியிருக்கான். அந்த விக்ரம் அந்த குரூப் எல்லாம் உட்காந்து அந்த குள்ளநரி கூட்டம்லாம் தான் ஒன்றா பிளான் பண்ணுது. இப்போ எல்லா ஒரு குள்ள நிறைய சமாளிக்க முடியாது, எல்லா குள்ளநரி கூட்டமாக ஓனாய் கூட்டமாக இருந்தால் என்ன பண்ணுறது? அப்போ வந்து அதுங்க அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி என்ன பண்ணுதுங்க, அவங்க அந்த ரூம்லேருந்து வர்றதுக்குள்ளே இவங்க இந்த அதாவது எல்லாருமே ஆக்டிவிட்டி ரூமுக்கு போகணும். ஸோ அந்த அந்த வாழை வந்து ஐ மீன் அந்த வால்னே வருது எனக்கு, அந்த ஸ்வாடு அந்த டாஸ்க்கு. ஸோ அந்த நெக்லஸை பாதுகாக்கணும்னா இதே இதுக்கு முன்னாடி வச்ச டாஸ்க் அந்த வெஜிடபிள்ஸ் டாஸ்க்கில் யாரோ கேம் ஆடாமல் இருந்தால் அதை பாதுகாக்கணும்னா கூட பாதுகாக்கலாம்னு சொன்னாங்க. இந்த வாட்டி அப்படி யாரும் சொல்லலை அப்படின்னும் போது எல்லாருமே இந்த ஆக்டிவிட்டி ரூம் போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அவங்க வர்றதுக்குள்ளேயே வந்து இந்த நெக்லஸை வந்து பிரஜனும் சுபிக்ஷாவும் எடுக்கிறாங்க. ஆனால் அங்கேருந்து வரும்போதே அவங்க கத்திக்கிட்டே வராங்க. அதுக்குள்ளே அவங்க வர முடியாதபடி அந்த ரூமையே லாக் பண்ணி விட்டுடுறாங்க ஆக்டிவிட்டி ரூமில் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அந்த ஆக்டிவிட்டி ரூமில் எல்லாரையும் வச்சு க்ளோஸ் பண்ணி தான் இவங்க இந்த ஸ்வாடை, ஐ மீன் அந்த நெக்லஸை எடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்துட்டாங்க ஆப்வியஸாக வந்து. அதை தான் நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க எடுக்கிறதுக்குள்ளே இவங்க வர ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் லாக் பண்ணிடுறாங்க, ஆனால் அதை பார்த்துடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் ஒருத்தர் தள்ளு முள்ளுலாம் நடக்குது. அதில் ரம்யா கடிப்படுது, எல்லாமே தள்ளு முள்ளு பண்ணி ஒரு வழியாக அவங்க வந்து டாஸ்க் முடிஞ்சிச்சுன்ற ஆங்கிளுக்கு இந்த கனி, அந்த கனியெல்லாம் பார்த்தா எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குது. அதை சாதாரணமாகவே பார்க்க முடியாது. அதுவும் அந்த சரோஜினி தேவி கேரக்டரில் பார்க்கும்போது பாவம் அவங்க சரோஜினி தேவி மேடம், அவங்க இதுங்களை பார்த்தா ஏன்டா அந்த கேரக்டரை பண்ணோன்னு அழுதுருவாங்க. அப்படியே இரிட்டேட் ஆகி அவங்களுக்கு வெறுப்பே வந்துடும் அந்த கேரக்டர் மேலே அப்படின்ற மாதிரி. அந்த கேரக்டரை ரசித்தவங்க ஒரு பீரியடில் இருப்பாங்கன்னா, இன்னைக்கு கனிக்கு அந்த கேரக்டர் கொடுத்ததில் அந்த கேரக்டரே வந்துட்டு ஏன்டா சரோஜினி தேவி அம்மா பண்ணாங்கன்ற லெவலில் தான் இருக்குது. அது கொண்டையும் அது ஆளும் அது நடக்கிறதோ அது பேசுகிறதோ அது வெங்காயம் வெண்ணெய் அப்படின்னும் போது அது வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இந்த டாஸ்க்கை வின் பண்ண மாதிரி இவங்க எடுத்து அந்த எடுத்துடுறாங்க, அவங்களோடது அந்த நெக்லஸை எடுத்துடுறாங்க. அப்போது இந்த இடத்துல அவங்களது எடுத்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறத விட அதை பார்த்துட்டா பார்த்தவங்க ஜெயிலுக்கு போகணும் போது ரெண்டு சைட்லேயும் தப்பு இருக்குது. இவங்களது அவங்க எடுக்கும்போது அவங்க பார்த்துடுறாங்க, அவங்களது இவங்க எடுக்கும்போது இவங்க பார்த்துடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அதை வந்து ரம்யா அட்ரஸ் பண்ண சொன்னால் போன ஜெயிலுக்கு சபரியம் தான் போனோன்றதுக்காகவே சபரியை போட மாட்டாங்கல்ல அந்த மேடமே. அதனால அப்போது ரெண்டு சைட்லேயும் தப்பு நடந்திருக்கு. இப்போ ரெண்டு சைடுமே ரெண்டு பேருதுமே பார்த்துருக்காங்க. ஆனால் இவங்க இதில் இன்னொன்று என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த கன்னிங்னா பண்ணது என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து அந்த குரூப் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது பாரு குரூப் அந்த டீம் வர்றதுக்கு முன்னாடி இவங்க எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க தூரத்துலேருந்து பார்த்துடுறாங்க. ஆனால் வர முடியாதபடி அந்த ஆக்டிவிட்டி ரூமை லாக் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்க எடுத்தது உண்மைதான், அவங்க பார்த்ததும் உண்மைதான், இவங்க லாக் பண்ணதும் உண்மைதான் போது அது ஃபேரான டாஸ்க் இல்லை. இதே வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க் நடந்தது இல்லை சாண்ட்ரா, அப்போ வந்து சாண்ட்ரா ஒரே பிரச்சனை பண்ணுவாங்க வந்த கெஸ்ட் கிட்டலாம்னு சொல்லும்போது அமித் வச்சு அவங்கள ரூம்ல வச்சு லாக் பண்ணணும். பிரஜன் போய் என்ன சொல்லுவார், ஏன் பொண்டாட்டி அப்படி பண்ற வேலை வச்சுக்காத, மேன் ஹேண்டிங்லாம் பண்ற வேலை வச்சுக்காத, அப்படி பண்ற இப்படி பண்றேன்னு எகிரிட்டே வருவார் ரைட்டா. இப்போ அந்த விஷயத்தை பாரு கொண்டு வருவாங்க. ஸோ ஒரு வழியாக இவங்க ஏதோ ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணி டாஸ்க்கை வின் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி இருந்தாலும் பாருக்கு டக்குன்னு ஒன்று ஹிட் ஆகுது. இப்போ வந்து நீங்கள் இப்போ இன்னைக்கு பண்ணது சரின்னா, அன்னைக்கு சாண்ட்ரா விஷயத்தில் அமித் பண்ணும்போது அதை பண்ண வேணாம்னு சொன்ன பிரஜனோ இல்லை அது சரியாக வராதுன்னு சொல்லும் போதும், இப்போ நீங்கள் அன்னைக்கு ஒருத்தருக்கு அப்படி பண்ணும்போது அது ஃபேர் இல்லைன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எல்லாம் டீம் எல்லாருமே ரூம்குள்ளே வச்சு அதை லாக் பண்ணிட்டு நீங்கள் பண்ணது எப்படி ஃபேர் ஆகும்? அது தப்புனா இதுவும் தப்பு தானே. அப்போ நீங்கள் பண்ண டாஸ்க் நீங்கள் வின் பண்ணது செல்லுபடி ஆகலைன்ற பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. அது ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிற திராணி பார்வை தவிர அங்கே வேற எந்த பொய்ஷிக்குமே இல்லை, எந்த என்ன சொல்றது எந்த மிக்சர் கண்டென்ட்டுக்குமே இல்லை, எந்த வக்கு இல்லாத எல்லா கண்டஸ்டன்ஸுக்குமே அந்த அந்த பாயிண்ட் புரியவே இல்லைன்னும் போது இல்லை அதை எதிர்த்து அந்த விக்ரம் டீமை எதிர்த்து கேள்வி கேட்கவோ இல்லைன்னா ஒரு வழியாக டாஸ்க் முடிஞ்சிச்சு. ஏன்னா டாஸ்க் நடுவில் அந்த பிக் பாஸ் வந்து நல்லா உதார் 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 விட்டாரு, டாஸ்க் போல உங்களெல்லாம் நான் வெறுக்கிறேன், எனக்கு இந்த சீசன் கண்டஸ்டன்ஸே பிடிக்கல அப்படி இப்படின்லாம் விட்டார்ல. அதில் ஆல்ரெடி இந்த டாஸ்க் ஒரு வழியாக முடிச்சிட்டோம் பான்றதுல அவன் இருக்கான். அப்போ இவ சொல்ற பாயிண்ட்டை யாரும் கன்சிடர் பண்ணல. அவ தனியாக வினோத் கிட்ட சொல்ற, இவ டீம் கிட்டயும் சொல்றா, அந்த சைட் போய் விக்ரம் கிட்ட கேள்வி கேட்கறா, பிரஜன் கிட்ட கேட்கறா, அமித் கிட்ட தனியாக கேட்கறா. அன்னைக்கு மட்டும் நீ பண்ணும்போது நீ எதுக்கு நீ பண்ணல அமித், சாண்ட்ரா அந்த மாதிரி பண்ண, அது அது எனக்கு அவன் வழவ குழக்கணும், நான் வந்து அம்மிக்கல் இல்லை, அவன் வந்து அப்படி சொல்றான். பிரஜன் வாயே திறக்கல. அவ விக்ரம் வந்துட்டு அது அது அவனும் வழவ குழக்கணும்னு சொல்றான் சிரிச்சுட்டு. எனக்கு இப்போ பதில் சொல்லு பதில் சொல்லுனா எவனுமே சொல்ல. அப்புறம் இவன் என்ன பண்றா, கேப்டனையே கூப்பிட்டு கேப்டனோ அதை கேப்டன் ரம்யா காலையில மயக்கம் போட்டு விழுந்துச்சு. நான் கேட்குறேன், இந்த மாதிரி வீக் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் சீசனுக்குள்ள விட்டு ஏன் எங்களை டார்ச்சர் பண்றீங்க? காலைல என்னடான்னா அடிக்கடி அது மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுது. அது உண்மையா விழுதா நிஜமா பொய்யா விழுதான்னு கூட தெரியல. அப்படி பொய்யா விழுது அப்படின்னு சொன்னா அப்போ வந்து அது கன்னிங்னஸ் தான். இல்லை உண்மையா விழுதுன்னு சொன்னா இப்போ இப்படி வீக்கா இருக்க ஒருத்தனுக்கு அலர்ஜியா, இன்னொருத்தன் மயக்கம் போட்டு விழுந்துருவாளாம், லோ பிபி அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவங்க கூட எப்படி தான் கேம் ஆடுறது? அப்போ இவங்க எப்படி வேலை வாங்குறது? இவங்க கூட எப்படி கேம் ஆடுறது? ஒண்ணுமில்லாத விஷயத்துக்கு மயக்கம் போட்டு விழுறாங்கன்னா ஒரு டென்ஷனாக ஒரு ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணணும்னா அவங்க மயக்கம் போட்டு விழுந்துருவாங்களேன்னு நினச்சி அவங்ககிட்ட ஆர்குமெண்ட் பண்ண முடியுமா? இல்லை அவங்ககிட்ட அதுக்காக கேமே ஆடாமல் இருக்க முடியுமா? இல்லை ஒரு ப்ரெஷர் வந்து ஹேண்டில் பண்ண முடியலன்னா உனக்கு எதுக்கு கேப்டன்சி பதவி, எதுக்கு தலை பொறுப்பு பொய்ஷி அப்படின்னு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து ரம்யா வந்து போய் உட்காந்துறா, எப்படியோ டாஸ்க் முடிஞ்சிச்சு அப்படின்னு. ஏன்னா காலையில அவளுக்கு உடம்பு சரியில்லை, கன்ஃபெஷன் ரூம் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அந்த மயக்கத்திலே பாதி மயக்கத்திலே அந்த மாதிரி திரியிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த இடத்துல தான் வந்து அவ போய் உட்காந்தோன்னே இப்போ எல்லார்கிட்டையும் பேசி எதுவும் செல்லுபடி ஆகல. வினோத்லாம் சரி விட்டுரு, டாஸ்க் முடிஞ்சிச்சுல விட்டுரு அப்படின்னு அதான் சொன்ன விக்ரம் வினோத்லாம் ஒன்றும் எந்த இடத்துலையும் ஸ்ட்ராங்காக பேசுறதுல போய் அவனுக்கு ஓட்ஸ் மட்டும் வருது, எப்படி தான் அவனுக்கு ஓட்ஸ் வருது, அந்த திவ்யா ஓட்ஸ் வருது, அவ கலரை பார்த்துட்டே ஒரு சிலர் சாரி கைஸ் நான் கலரை பேசணும்னு பேசல, ஸோ பார்வா திவ்யாவா அப்படின்ற இடத்துல அந்த கலருக்காகவே அவளுக்கு ஓட்டு போடுற ஒரு கூட்டம். ஏன்னா அவ ஹீரோ என்ன பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது அப்போ கேம்காக நீங்கள் ஓட்டு போட மாட்டீங்களாடா, கலருக்கும் அந்த பியூட்டிக்கும் அரோராவோட அசிங்கத்துக்கும் இதுக்கு தான் ஓட்டு போடுவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னும் போது இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே பாருக்கான ஃபேர்னஸ் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஸோ இந்த இடத்துல வந்து ரம்யா வந்துட்டு போய் உட்காந்துரா. டாஸ்க் முடிச்சுமே இவ கூப்பிட்டு பாரு எல்லார்கிட்டையும் கேட்ட மாதிரி ரம்யா கிட்டையும் கேட்கறா, அவ சாண்ட்ரா கிட்டையும் பேசுறா, இவ குரூப் கிட்ட ஆப்வியஸா. இந்த மாதிரி அவங்க அன்னைக்கு சாண்ட்ரா ஒருத்தருக்காக பண்ணது தப்புன்னா இப்போ இத்தனை பேர் 15 பேரையும் பண்ணது எப்படி சரியாகும்? இந்த பாயிண்ட் நம்ம எடுத்து வச்சு பேசி ஆகணும். அவங்க டாஸ்க் வின் பண்ணது செல்லுபடி ஆகாது. வீக்கெண்ட்ல பேசுறது அப்ப எல்லாரும் உடனே வந்து பிக் பாஸ் கேள்வி கேட்கட்டும், இதை தப்பா இருந்தா பிக் பாஸ் சொல்லட்டும், அந்த வேணா எல்லாத்துக்குமா வருது, பாரு குறை சொல்லணும்னா மட்டும் வருது, பாரு குறை சொல்லணும்னா மட்டும் வீக்கெண்ட்ல ஹோஸ்ட் ஸ்கிரிப்ட் கொடுக்குது, பாருக்கு கார்னர் பண்ணனா மட்டும் மைக் போட சொல்லி கார்னர் பண்ணுது, அப்படி இந்த வீக் ஃபுல்லாக அது அப்படிதான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்போது அதோட எக்ஸ்ட்ரீமா வந்தது தான் இந்த ப்ரோமோ அப்படின்னு சொல்லும்போது அப்போ பிக் பாஸ் சொல்லிட்டோம், பிக் பாஸ் எல்லாத்துக்கும் சொல்ல மாட்டார், பெரியவர். அது இப்போ புதுசு பெரியவர்னு வேற வச்சிருக்காங்க இந்த சீசன்ல, அவருக்கு பேர், அவர் பெரிய மனுஷனாவே நடந்துக்கல, அப்புறம் என்னத்த பெரியவர்னு எனக்கு தெரியல. அப்போ வந்து பெரியவர் வந்து சொன்ன எல்லாத்துக்கும் பெரியவர் வர மாட்டார், அப்போ பெரியவர் எல்லாத்துக்குமா வராரு, எல்லாத்துக்கும் வர நம்ம தான் டிசைட் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து கேப்டனா அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரம்யா கிட்ட சொல்லி ரம்யா வந்து பிளாஸ்மால வந்து ஒரு நின்று பேசுறாங்க. அதை தான் நீங்க ப்ரொமோல பார்த்திருப்பீங்க. ரம்யா சொல்ல வரும்போது சொல்றாங்க அவங்க, அதான் இது வந்து கேப்டன் சொன்னா நாங்கள் கேட்டுக்கிறோம், கேப்டன் சொன்னா நாங்கள் கேட்டுக்கிறோம்னு அதுக்கு முன்னாடி கனி இருக்கால, விஷம் இருக்கால, விஷ பாட்டில் மற்ற விஷ செடியெல்லாம் கூட இருக்குல்ல, அரோரா, இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா ரம்யா தனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா அப்படிங்கிற ஆங்கிள் இதுங்க சொல்லுதுங்க. நாங்கள் தலை என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறோம், தலை என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறோம்னா இவ சொல்லிடுறா, இந்த மாதிரி வந்து நீங்கள் அன்னைக்கு சாண்ட்ரா விஷயத்துல செஞ்சது தப்புன்னா இதுவும் தப்பு தான், இது செல்லுபடி ஆகாது, இது நீங்கள் செல்லுபடி ஆகணும்னு சொன்னா நான் இந்த இடத்துல இருக்கேன், பிக் பாஸ் வந்து இது செல்லுபடி ஆகட்டும்னு சொல்லட்டும், ஓகே டாஸ்க் இப்படி தான் அப்படின்னு சொல்லட்டும், அது வரைக்கும் நான் இங்கே நிற்கிறேன், மற்றபடி நீங்கள் ஆடினது எனக்கும் ஃபேர் இல்லை, இது செல்லுபடி ஆகாதுன்னு சொல்கிறான். அப்போ வந்து எழுந்து பேசுறது தான் பாரு. இப்போ இவ அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணணும்னு சொல்லி பிளாஸ்மால் கூப்பிடும்போது எல்லாரும் வந்து உட்காரானுங்க. அவ கூப்பிட்டோன்னே ஒன்றும் வந்து உட்காரல. தலை என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம், என்ன சொன்னாலும் கேட்குறோம்னு சொன்ன வெண்ணெய் நொண்ணை அந்த கனி கும்பல் எல்லாம் தலை இப்படி வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்த உடனே அப்படியே உரு உரு உருன்னு எகுறாங்க. அப்போ அதெல்லாம் முடியாது, அது பிக் பாஸ் சொல்லட்டும், பிக் பாஸ்லாம் வந்து எல்லாத்துக்கும் சொல்ல. இப்போ திருப்பி இவனுங்க சொல்றாங்க, பிக் பாஸ்லாம் அதெல்லாம் எல்லாத்துக்கும் சொல்ல மாட்டார், இப்போ தலை தான் சொல்லணும்னா தலை நான் இதை சொல்றேன். இப்போ இந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா பாருக்கு என்ன ஆச்சுன்னா, பாரு நம்ம பாரு பேச்சு ஒரு பேச்சை அந்த வீட்டில் பொருட்படுத்துறது இல்லையே, நம்ம என்ன ஒரு வாரம் பார்க்குறோமா, ரெண்டு வாரம் பார்க்குறோமா, இல்லை இந்த ஒரு விஷயத்துல பார்க்குறோமா?
எப்பயுமே அந்த பொண்ணை அடிச்சிட்டு இருப்பாங்க. அவளை ஒரு மனுஷியாக மதிக்கிறதுல, அவளை ஒரு பொண்ணாக மதிக்கிறதுல, அவளை ஒரு கோ கண்டஸ்டண்ட்டாக மதிக்கிறதுல, அவளுக்கும் ஒரு விதமான ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கும், செல்ஃப் லவ் இருக்கும். அவளுக்கான விஷயங்களும் அவள் எடுத்து வச்சு பேசணுன்ற எந்த சென்சிபிள் ஆங்கிளும் அவள் விஷயத்தில் யாருக்குமே இல்லை அப்படின்னும் போது அவளுக்கு கோவம் வருது. இப்போ.